என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் வள்ளலார் சொன்ன நடராஜர் ரகசியம் பற்றி பார்க்கப் போகின்றோம். அதற்கு முன் நாம் இதுவரை பார்த்த விடயங்களை இங்கு மிக சுருக்கமாக காண்போம். இறைவன், ஆன்மாக்களாகிய உயிர்கள், ஆணவமாகிய மலம் மூன்றும் என்றும் உள்ளதான நிலையான பொருட்கள். ஆன்மாவில் இயற்கையிலேயே ஆணவம் உள்ளது. இந்த ஆணவ இருள் ஆன்மா முழுவதையும் மறைத்து துன்பத்திலும் அஞ்ஞானத்திலும் அழுத்துகின்றது. இந்த துன்பத்தைக் கண்டு இரக்கம் கொள்கின்றான் இறைவன். வலியால் துடிப்பவருக்கு மயக்க மருந்து கொடுப்பது போல் துன்பத்தில் அகப்பட்ட ஆன்மாவின் மேல் இறைவன் கருணை கொண்டதனால் அந்த கருணை ஆணவ மலத்திலிருந்து மாயையை தோற்றுவித்து ஆன்மாவிற்கு மயக்கத்தை கொடுக்கின்றது. ஆன்மா ஆணவம் மற்றும் மாயையோடு சேர்ந்து வினை என்கின்ற மூலக்கன்மத்தை பெறுகின்றது. இந்த ஆணவம், மாயை, கன்மம் ஆகிய மும்மலம் சேர்ந்ததுதான் பாசம். இந்த பாசத்தில் கட்டுண்டு அறிவிழந்த ஆன்மா பசு. பசுவாகிய ஆன்மாவின் துன்பத்தைக் கண்டு இரக்கம் கொண்டதனால் இறைவன் பதி. இறைவனின் அருட்சக்தி ஆன்மாவின் அஞ்ஞானத்தை நீக்க ஆன்மாவிற்குள் இறங்கத் தொடங்கியது. அந்த தொடக்கத்திலிருந்து ஆன்மாவிற்குள் இறங்கிய வரை உள்ள நிலைகளை ஒன்பதாக பிரித்து மேல் நவநிலைகள் என்று கூறுவார்கள். அந்த மேல் நவநிலைகள் எதுவென்றால் அதீதம், சுத்தம், சம்மௌனம், அதிக்ராந்தம், திக்ராந்தம், பரநாதம், பரவிந்து, நாதம், விந்து ஆகியவை என்பார் வள்ளற்பெருமான். இவைகள் எல்லாம் அருள் வெளிகளாக இருக்கின்றன. இந்த நவநிலைகளில் ஆதிசக்தி, ஞானசக்தி, இச்சாசக்தி, பரசக்தி, கிரியாசக்தி, சுத்த மாயாசக்தி, சுத்த அசுத்த மாயாசக்தி, அசுத்த மாயாசக்தி ஆகிய சக்திகள் ஆன்மாவிற்கு அறிவை வளர்க்க பொருத்தப்படுகின்றது. இந்த சக்திகள் ஆன்மாவிற்குள் இயற்கையிலேயே உள்ள ஆணவத்தோடு சேர்ந்ததால் இந்த சக்திகளும் அறிவு பிரகாசத்தை மறைக்கும் திரைகளாக இருக்கின்றன.
விந்து வரை இறங்கிய அருட்சக்தி அடுத்து சதாசிவம், மகேஸ்வரம், ருத்திரன், விஷ்ணு, பிரம்மா என்று மேலும் இறங்குகிறது. இதில் அருட்சக்தியானது மாயையை தொட்ட பரநாதத்திலிருந்து பிரம்மா வரை உள்ள நிலைகளை கீழ் நவநிலைகள் என்பார்கள். ஆன்மாவிற்கு பிறப்பை கொடுக்க இறைவன் இத்தனை நிலைகள் இறங்குகிறார். சிற்றறிவையும் இழந்த ஆன்மாக்கள் பேரறிவை பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் கருணை கொண்டு அசைகின்றான். அந்த அசைவால் அருட்சக்தி வெளிப்பட்டு அந்த அருட்சக்தியால் இத்தனை நிலைகள் உண்டாகின்றது. இந்த எல்லா நிலைகளிலும் இறைவன் உள்ளொளியாய் இருந்து அசைகின்றான். இப்படி அசைந்து ஒவ்வொரு ஆன்மாவினுள்ளும் உள்ளொளியாய் இறங்குகின்றான். அப்படி உள்ளொளியாய் இறங்கி ஒவ்வொரு ஆன்மாவினுள்ளும் அசைகின்றான். அப்படி அசைந்து ஆன்மாக்களுக்கு பிறப்பை உண்டாக்குகின்றான். இத்தனை நிலைகளாக இறைவன் இறங்கி இந்த நிலைகளிலெல்லாம் ஒளியாய் இருந்து ஆன்மாக்களுக்கு பிறப்பை உண்டாக்கி அந்த ஆன்மாவினுள்ளும் உள்ளொளியாய் அசைந்து ஒவ்வொரு அறிவாய் வளர்த்து அதில் ஒழுக்கம் என்னும் விரதத்தாலும் கருணை என்னும் தவத்தாலும் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் இந்த ஒவ்வொரு படிகளாக ஏறி வர உதவுகிறான் இறைவன். இப்படி ஏறி செல்லும் ஆன்மாக்களே பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவம் என்று பதவிகளை பெற்று அதற்குரிய தொழில்களை செய்கிறார்கள். இப்படி இந்த பதவிகளை பெற்றிருக்கும் பக்குவ ஆன்மாக்கள் பல கோடி. ஆண்டவரின் அருள் ஒளியில் சிறிதே பெற்று இவர்கள் இந்த பதவிகளில் இருந்து தொழில் செய்கிறார்கள். இப்படி அருள்வெளியில் சிறிதே தந்து இவ்வளவு ஆற்றல்களையும் தந்து இவர்களையெல்லாம் இந்த தொழில்களை செய்ய வைக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவனை சிவபதி என்றும் சிவம் என்றும் அருட்பெருஞ்சோதி என்றும் ஜோதி சிவம் என்றும் நடராஜர் என்றும் அருட்பெருஞ்சோதி நடராஜபதி என்றும் கூறுவார் வள்ளற்பெருமான். இவையெல்லாம் எல்லாம் வல்ல இறைவனின் பெயர்களா என்றால் இல்லை. ஏனென்றால் எல்லாம் வல்ல இறைவனுக்கு பெயர் என்பதே இல்லை. இவையெல்லாம் இறைவனின் இயல்புகளையும் தன்மையையும் கருணையையும் அசைவையும் செயலையும் விளக்கும் அந்த விளக்கத்தின் சுருக்கம் மட்டுமே. சிவ என்பது அனாதியாய் மலமில்லாத சர்வ வல்லமை உடையது என்று பொருள். சிவம் என்பது உண்மை வடிவாகி எங்கும் நிறைந்த பேரறிவாகிய இன்பம் என்று பொருள். அருட்பெருஞ்சோதி என்பது ஒப்பற்ற பெருந்தயவுடைய பேரறிவாகிய நிறைவான இன்பம் என்று பொருள். நடராஜர் என்பது எல்லாம் வல்ல இறைவன் உயிர்களின் நன்மைக்காக இடைவிடாது அசைந்து கொண்டிருக்கின்றான் என்று பொருள். இவைகளை பற்றி சென்ற பதிவுகளில் விரிவாக பார்த்தோம். பார்க்காதவர்கள் அதனை பார்த்துவிட்டு இந்த பதிவினை பார்த்தால் நன்றாக புரியும். அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.
வள்ளற்பெருமான் சொன்ன நடராஜர் ரகசியம் பற்றி பார்க்கும் முன்பு இதில் இரண்டு விடயங்களை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, சிவ சிவம், அருட்பெருஞ்சோதி, ஜோதி சிவம், நடராஜர், அருட்பெருஞ்சோதி நடராஜபதி என்பதெல்லாம் எல்லாம் வல்ல இறைவனின் பெயர்கள் இல்லை. இவையெல்லாம் இறைவனின் இயல்புகளையும் தன்மையையும் கருணையையும் அசைவையும் செயலையும் விளக்கும் அந்த விளக்கத்தின் சுருக்கம் மட்டுமே. இறைவனுக்கு பெயரே இல்லை. இரண்டு, பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவம், விந்து, நாதம் போன்றவைகள் எல்லாம் இறைவன் இறங்கி வந்த நிலைகள். இந்த நிலைகள்தான் நாம் ஏறிச் செல்ல வேண்டிய படிகள். இவற்றை பதங்கள் என்பார்கள், அதாவது பதவிகள். நம்மை போன்ற ஆன்மாக்கள் தான் தான் செய்த தவத்தாலும் விரதத்தாலும் இந்த பதவிகளை அடைந்து ஐந்தொழில் மூர்த்திகளாக இருக்கிறார்கள். சர்வ சித்தியை உடைய தனித்தலைமை பதியாகிய ஆண்டவரை நோக்கி அணுக்கள் தவம் செய்து படைத்தல் முதல் ஐந்தொழில்களையும் பெற்றுக்கொண்டு மூர்த்திகளாயினர் என்பார் வள்ளற்பெருமான். உறங்குவதும் விழிப்பதும் பின் உண்ணுவதும் இறத்தல் உறுவதுடன் பிறத்தல் பல பெறுவதுமாய் உழலும் மரங்குளவும் அணுக்கள் பலர் செய்த விரதத்தால் மதத்தலைமை பதத்தலைமை வாய்த்தனர் என்று திருவருட்பா பாடலிலும் குறிப்பிடுவார் வள்ளற்பெருமான். இந்த இரண்டு விடயங்களை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நடராஜர் ரகசியம் என்ன என்று புரியும். எவ்வுலகும் எவ்வுயிரும் எப்பொருளும் உடையதாய் எல்லாம் செய் வல்லதாகி இயற்கையே உண்மையாய் இயற்கையே அறிவாய் இயற்கையே இன்பமாகி அவ்வையின் அனாதியே பாசமிலதாய் சுத்த அருளாகி அருள்வெளியிலே அருள்நெறி விளங்கவே அருள்நடம் செய்தருள் அருட்பெருஞ்சோதியாகி கவ்வையரு தனிமுதற் கடவுளாய் ஓங்குமெய் காட்சியே கருணை நிறைவே. கண்ணே என் அன்பிற் கலந்தென்னை வளர்க்கின்ற கதியே கனிந்த கனியே வெவ்வினை தவிர்த்தொரு விளக்கேற்றி என்னுள்ளே வீற்றிருந்தருளும் அரசே மெய்ஞான நிலை நின்ற விஞ்ஞான கலருளே மேவு நடராஜ பதியே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். இதில் எவ்வுலகும் எவ்வுயிரும் எப்பொருளும் உடையதாய் எல்லாம் செய் வல்லதாகி என்பது சிவ என்பதின் விளக்கம். இயற்கையே உண்மையாய் இயற்கையே அறிவாய் இயற்கையே இன்பமாகி என்பது சச்சிதானந்தம் மற்றும் சிவம் என்பதின் விளக்கம். அருளாகி அருள்வெளியிலே அருள்நெறி விளங்கவே அருள்நடம் செய்தருள் அருட்பெருஞ்சோதியாகி என்பது அருட்பெருஞ்சோதி என்பதின் விளக்கம். அருட்பெருஞ்சோதி அம்மையோடு அறிவானந்தமாம் என்பார் வள்ளற்பெருமான்.
வெவ்வினை தவிர்த்தொரு விளக்கேற்றி என்னுள்ளே வீற்றிருந்தருளும் அரசே என்பது நடராஜர் என்பதின் விளக்கம். இவைகள் அனைத்தும் எல்லாம் வல்ல இறைவனின் இயல்புகளையும் தன்மைகளையும் கருணையையும் அசைவையும் குறிக்கின்றன. நடராஜர் என்பதை பலரும் மும்மூர்த்திகளில் ஒருவராக கருதுகிறார்கள். ஆனால் வள்ளற்பெருமான் விளக்குகின்றார், நடராஜர் மும்மூர்த்திகளில் ஒருவர் இல்லை. அந்த மும்மூர்த்திகளாகிய பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் அவர்களுக்கும் அவர்களுக்கு மேல் உள்ள மகேஸ்வரன், சதாசிவம், விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம் போன்றவர்களுக்கும் அவர்கள் இருக்கும் நிலைகளுக்கும் உள்ளொளியாய் இருந்து நடம் புரியும் எல்லாம் வல்ல இறைவனையே நடராஜர் என்றார். மண்பதை வகுக்கும் பிரம்மர் நாரணர்கள் மண் உருத்திரர்களே முதலா ஒன்பது கோடி தலைவர்கள் ஆங்காங்கிருந்து குறும்பெரும் தொழில் பல இயற்றி இன்புற சிறிதே கடைக்கணித்தருளி இலங்கும் ஓர் இறைவன் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். பிரம்மர், நாரணர்கள், ருத்திரர்கள் முதலிய ஒன்பது கோடி தலைவர்கள் ஆங்காங்கிருந்து தங்களுடைய சிறிய பெரிய தொழில்கள் பல செய்து இன்புற தனது அருள் ஒளியில் சிறிதே தந்த ஓர் இறைவன் அவனே எல்லாம் வல்லவன் என்கின்றார் வள்ளற்பெருமான். ஆதி நடு அந்தமில்லா ஆனந்த உருவாய் அம்பலத்தே ஆடுகின்ற அடி இணையின் பெருமை வேதியனும் திருமாலும் உருத்திரலும் அறியார் என்று பாடுவார் வள்ளற்பெருமான். அம்பலமாகிய அறிவு சபையில் அடி நடு முடி என அறியா வண்ணம் அசைந்தாடுகின்ற எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடியின் பெருமையை அவரால் அருளொளி சிறிது பெற்று அதனால் பதத்தலைமை பெற்ற பக்குவ ஆன்மாக்களாகிய பிரம்மாவும் திருமாலும் ருத்திரர்களும் அறிய மாட்டார்கள் என்கின்றார். விளங்கிய ஐங்கரும் சக்தி ஓர் அனந்தம், கருவில் விளைகின்ற சக்திகள் ஓர் அனந்தம், விளைவெல்லாம் பலம் பெறவே தருகின்ற சக்திகள் ஓர் அனந்தம், மாண்படைய தருவிக்கும் சக்திகள் ஓர் அனந்தம், உளங்கொள நின்று அதிட்டிக்கும் சக்திகள் ஓர் அனந்தம். ஓங்கிய இச்சக்திகளை தனித்தனியே இயக்கி தளங்கொள்ள ஈண்டு அவ்வவற்றுக்கு உட்புறம் நின்று ஒளிரும் சாமி திருவடி பெருமை சாற்றுவதா தோழி என்று பாடுவார் வள்ளற்பெருமான். எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் பல சக்திகளை பெற்று சக்தி சத்தர்களாயிருக்கும் ஆன்மாக்கள் கணக்கில்லாதவர்கள். அவர்கள் எல்லாருக்கும் அந்த சக்திகளை தந்து அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் உள்ளொளியாய் இருந்து இயக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் திருவடி பெருமையை யாரால் கூற முடியும் என்கின்றார் வள்ளற்பெருமான். ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா, அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே. திருகளறு பல கோடி ஈசன் அண்டம் சதா சிவ அண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்றை பெருஞ்சத்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழுவேன். உருவும் இவ் அண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே. மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரந்தந்த மெய்த்தந்தையே, மணிமன்றி நடுநின்ற ஒரு தெய்வமே, எல்லாம் வல்ல நடராஜபதியே என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். ஒரு பிரம்மனுடைய அண்டங்களின் அடிமுடி பெருமையை நினைத்து பார்த்தல் என்பதே இயலாத காரியம். அவற்றின் ஓராயிரம் கோடி விஷ்ணு அண்டங்கள், கோடான கோடி ருத்திரனின் அண்டங்கள், அவற்றிற்கு மேல் ஐயமில்லாமல் பல கோடி ஈசனுடைய அண்டங்கள், அதற்கு மேல் கணக்கில்லாதது சதாசிவத்தின் அண்டங்கள். இதுபோல் விளங்கும் மற்ற சக்தி சத்தர்களின் சிறப்புடைய அண்டங்களை என்னென்று சொல்லுவேன். அப்படிப்பட்ட இந்த அண்டங்கள் அத்தனையுமே அருள்வெளியில் சிறிய அணுக்கள் போல இருக்க அந்த அருள்வெளியின் நடு நின்று நடனம் செய்கின்றான் எல்லாம் வல்ல இறைவன் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். தடையுறா பிரம்மன் விண்டு ருத்திரன் மாயேச்சுரன் சதாசிவன் இந்து நடையுறா பிரம்மம் உயர் பராசக்தி நவில் பரசிவம் என்னும் இவர்கள் இடையுறா திருச்சிற்றம்பலத்தாடும் இடது கால் கடைவிரல் நகத்தின் கடையுறு துகள் என்று அறிந்தனன், அதன்மேற்கண்டனன் திருவடி நிலையே என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். தடையில்லாத ஒளியாய் விளங்கும் பக்குவ ஆன்மாக்களாகிய பிரம்மா, திருமால், ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன், விந்து ஆகியோரும் நடையில்லாத வெளியாய் விளங்கும் பக்குவ ஆன்மாக்களாகிய பிரம்மம், பராசக்தி, பரசிவம் போன்றவர்களும் இடைவேளை இல்லாமல் திருச்சிற்றம்பலத்தில் ஆடும் இறைவனின் இடது கால் சுண்டு விரல் நகத்தின் ஓரத்தில் ஒட்டியிருக்கின்ற ஒரு துகள் என்று அறிந்தேன், அதற்கு மேல் கண்டேன் திருவடி நிலையே என்கின்றார் வள்ளற்பெருமான். தடையில்லாத ஒளியாகவும் தடையும் நடையும் இல்லாத வெளியாகவும் இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு தடை உண்டு. அந்த தடைதான் ஆணவம். அந்த ஆணவ மலத் தடையால் தடை உறும் இவர்கள் எல்லாம் திருநடம் புரியும் இறைவனின் திருவடி பாதுகையின் புறத்தில் துன்பம் நீங்க புகுந்து விளங்கும் துகள் என அறிந்து அந்த திருவடியை வணங்குகின்றேன் என்று அடுத்த பாடலில் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். அடர்மலத் தடையால் தடையுறும் அயன்மால் அரண் மகேஸ்வரன் சதாசிவன் வான் படர்தரு விந்து பிரணவ பிரம்மம் பறை பரம் பரன் என்னும் இவர்கள் சுடர்மணி பொதுவில் திருநடம் புரியும் துணையடி பாதுகையின் புறத்தே இடர்கெட வயங்கு துகள் என அறிந்தே ஏத்துவன் திருவடி நிலையே என்று பாடுகின்றார். நான்முகர்கள் மிகப் பெரியர், ஆங்கவரில் பெரியர் நாரணர்கள், மற்றவரின் நாடின் மிகப்பெரியர் வான்முகத்த உருத்திரர்கள், மற்றவரில் பெரியர் மாயேச்சுரர்கள், சதாசிவர்கள் மற்றவரில் பெரியர். மீன்முகத்த விந்து அதனில் பெரிது, அதனில் நாதம் மிகப் பெரிது, பறை அதனில் மிகப் பெரியல், அவளின் ஆண்முகத்தில் பரம்பரந்தான் பெரிது, அதனில் பெரிதாய் ஆடுகின்ற சேவடி யார் அறிவார்கான் தோழி என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான்.
பிரம்மாக்கள் மிக பெரியவர்கள், அவர்களை விட நாரணர்கள் மிக பெரியவர்கள், அவர்களை விட மிக பெரியவர்கள் உருத்திரர்கள், அவர்களை விட மிக பெரியவர்கள் மகேஸ்வரர்கள், அவர்களை விட மிக பெரியவர்கள் சதாசிவர்கள், அவர்களை விட மிக பெரியது விந்து, விந்தை விட பெரியது நாதம், அந்த நாதத்தை விட மிக பெரியவள் பறை, அதனை விட பெரியது பரம்பரம், அதனை விட பெரியதாய் ஆடுகின்ற திருவடியை யார் அறிவார் என்கின்றார் வள்ளற்பெருமான். மாதே கேள், அம்பலத்தே திருநடன்செய் பாத மலர் அணிந்த பாதுகையின் புறத்தெழுந்த அணுக்கள் மாதேவர் உருத்திரர்கள் ஒரு கோடி கோடி, வளைபிடித்த நாரணர்கள் ஒரு கோடி கோடி, போதேயும் நான்முகர்கள் ஒரு கோடி கோடி, புரந்தர்கள் பல கோடியாக உருப்புனைந்தே ஆதேயர் ஆகி இங்கே தொழில் புரிவார் என்றால் ஐயர் திருவடி பெருமை யார் உரைப்பார் தோழி என்று பாடுவார் வள்ளற்பெருமான். அன்புடைய தோழியே கேள், அம்பலத்தில் இறைவன் திருநடம் செய்து அருளுகின்றார். அப்பொழுது அவருடைய மலர் போன்ற திருவடியில் அணிந்த பாதுகையின் புறத்தில் எழுந்த அணுக்களாகிய மாதேவர் உருத்திரர்கள் ஒரு கோடி கோடி, சங்கு ஏந்திய நாரணர்கள் ஒரு கோடி கோடி, தாமரை பூவில் வீற்றிருக்கும் பிரம்மர்கள் ஒரு கோடி கோடி, இந்திரர்கள் பல கோடி. அந்த திருவடி நடனத்தால் இவர்களெல்லாம் அவரவர்களுக்குரிய உருவெடுத்து அந்தந்த தொழில்களுக்கு உரியவர்களாகி தொழில் புரிவார் என்றால் எல்லாம் வல்லவனாகிய அந்த இறைவனின் திருவடியை யாரால் கூற முடியும் என்கின்றார் வள்ளற்பெருமான். அதாவது இறைவன் ஆன்மாக்களின் மேல் கருணை கொண்டு கருணையினால் அசையும் பொழுது அந்த அசைவாகிய திருநடனத்தால் உண்டான திருவருள் பட்டு பக்குவ ஆன்மாக்கள் தேவர்களாகவும் ஐந்தொழில் கர்த்தாக்களாகவும் உருவெடுத்து அந்தந்த தொழில்களுக்கு உரியவர்களாகி தொழில் புரிவார் என்றால் திருநடம் புரியும் அந்த திருவடியின் பெருமையை யாரால் கூற முடியும் என்கின்றார் வள்ளற்பெருமான். இதனைத்தான் கடவுளிடத்தில் உள்ள அருட்சக்தி ஆன்மாகாசத்தில் விசிறிம்பிக்க ஆன்மாக்கள் வெளிப்பட்டு பஞ்ச கிருத்தியம் தொழிற்படும் என்பார் வள்ளற்பெருமான். மார்பதம் சென்ற பின் இந்திரர், நான்முகர், வாமனர், மான் மேற்பதம் கொண்ட உருத்திரர், விண்ணவர், மேல் மற்றுள்ளோர் ஆர்ப்பதம் கொண்ட பல்லாயிரம் கோடி அண்டங்கள் எல்லாம் கால் பதம் ஒன்றில் ஒடுக்கி நிற்பார் எம் கடவுளரே என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். திருமாலுடைய பதமும் அதன் பிறகு வரும் இந்திரர், பிரம்மர், வாமர் முதலிய பதங்களும், திருமாலுடைய பதத்திற்கு மேல் பதமாகிய உருத்திரர், விண்ணவர் முதலியவர் பதங்களும், அவர்களுக்கு மேல் உள்ள பல்லாயிரம் கோடி அண்டங்களையும் தன் ஒரு காலால் ஒடுக்கி நிற்பார் எம்முடைய கடவுள் என்கின்றார் வள்ளற்பெருமான். படைத்திடல் முதல் ஐந்தொழில் புரிந்திலங்கும் பரம்பர ஒளியெல்லாம் அணுவில் கிடைத்திட கீழ் மேல் நடு என காட்டா கிளர் ஒளியாய் ஒளிக்கெல்லாம் அடைத்த காரணமாய் காரணம் கடந்த அருட்பெருஞ்சோதியாம் ஒருவன் கடைத்தனி சிறியேன் உளம் புகுந்து அமர்ந்தான் கடவுளை தடுப்பவர் யாரே என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான்.
ஐந்தொழில்களை செய்யும் கர்த்தாக்களாகிய பக்குவ ஆன்மாக்கள் எல்லாம் சிற்றணு ஒளியாய் இருக்க, அந்த அணுக்களுக்கு அடி முடி நடு என காட்டாது ஒளிக்குள் ஒளியாய் ஒளி எல்லாவற்றிற்கும் மூல காரணமாய் அந்த காரணமும் கடந்த அருட்பெருஞ்சோதியாகிய ஒருவன் கீழ்மையான இந்த சிறியேனுடைய உள்ளம் புகுந்து அமர்ந்தான். அவனை தடுக்கக்கூடியவர் யார் என்கின்றார் வள்ளற் பெருமான். எனவே நடராஜர் என்பது மும்மூர்த்திகளில் ஒருவரோ ஐந்தொழில் கர்த்தாக்களில் ஒருவரோ இல்லை. இந்த மும்மூர்த்திகளும் ஐந்தொழில் கர்த்தாக்களுமாகிய அந்த பக்குவ ஆன்மாக்களுக்கே உள்ளொளியாயிருந்து அதற்கு மேல் உள்ள மற்ற தலைவர்களுக்கும் உள்ளொளியாயிருந்து இந்த அண்ட சராசரங்களில் உள்ள எல்லா உயிர்களிலும் உள்ளொளியாயிருந்து அவர்கள் எல்லாருக்கும் இன்பத்தை கொடுக்க அசைந்து ஆடுபவனே அருட்பெருஞ்சோதி நடராஜபதி. தொடலெல்லாம் பெற எனக்குள்ளும் புறத்தும் மெய் துணையாய் விளங்கும் அறிவே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். இறைவன் ஜாதியும் மதமும் சமயமும் கடந்து ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெருஞ்சோதியாயிருக்கின்றார். அவர் ஆன்மாக்களின் மேல் இரக்கம் கொண்டு அசைகின்றார். அந்த அசைவே நடம். கருணை கொண்டு அசைந்ததனால் அவர் அருட்பெருஞ்சோதி நடராஜபதியானார். நம்முடைய அறிவு வளர்ச்சிக்கும் இன்பத்திற்கும் காரணமாக இருப்பது இறைவனின் இந்த அசைவுதான். அவனுடைய அசைவு நின்றால் இங்கு எதுவும் அசையாது. ஆன்ம பிரகாசமே ஞான சபை. அந்த பிரகாசத்திற்கு உள்ளிருக்கும் பிரகாசம் கடவுள். அந்த உள் ஒளியின் அசைவு நடம். அப்படி அசைந்த எல்லாம் வல்ல இறைவனே அருட்பெருஞ்சோதி நடராஜபதி என்கின்றார் வள்ளற் பெருமான். அந்த எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனே. அவன் அருளால் பதத்தலைமை மதத்தலைமை பெற்ற பக்குவ ஆன்மாக்கள் கணக்கில்லாதவர்கள். சரி, இந்த நடராஜபதி நமது உடலில் எங்கெங்கு உள்ளார்? வள்ளற் பெருமான் சொன்ன அருட்பெருஞ்சோதி நடராஜபதிக்கும் சிதம்பரத்தில் உள்ள நடராஜருக்கும் என்ன வேறுபாடு? நடராஜர் உருவச்சிலையின் விளக்கம் என்ன? எல்லாம் வல்ல இறைவனே வள்ளற்பெருமானை தேடி வர வள்ளற்பெருமான் செய்த தவம் என்ன? வரும் பதிவுகளில் தொடர்ந்து சிந்திப்போம். நடராஜர் ரகசியம் தொடரும். நமது சேனலில் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.